வருடத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே எமது பாடசாலையின் மாணவர்களினால் வலய மட்ட விளையாட்டுப் போட்டி, மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றியீட்டி தேசிய மட்டத்துக்கு இரண்டு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டமை.
இந்த மைதானத்திலே நாங்கள் ஒரு பழைய மாணவர் அணியை உருவாக்குவோம் முதலாவதாக சாவகச்சேரி என்று அதை நாங்கள் ரிவர் தாரகை என்ற பெயரிலே ஆரம்பித்திருந்தோம்.
உண்மையிலே எமது தேசத்தில், அதாவது தென்மராட்சியில் கடினப்பந்து தொடர்பான எந்த ஒரு வளர்ச்சி பாதைக்கான வழிகளும் இல்லை. ஆனால் இந்த ஒரு போட்டி வந்து, இந்த தொடர் வந்து எமது தேசத்திலிருந்து, அதாவது தென்மராட்சியிலிருந்து இனிவரும் காலங்களில் தேசிய அணிகளுக்கு உள்வாங்கப்படக்கூடிய அளவுக்கு வீரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு சுற்று இது ஆரம்பிக்கப்படும்.
Meesalai Veerasingam பாடசாலையிலே மகளிர் கிரிக்கெட் அணி ஒன்று, பிரபலமான கிரிக்கெட் அணி ஒன்று இருக்கிறது.
பாடசாலைகளுக்கான ஒரு துடுப்பாட்ட போட்டியிலே ஒரு பெயர் சொல்லக்கூடியதான ஒரு நிகழ்வாக இருப்பது இந்த பிக் மேட்ச். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல பாடசாலைகள் அந்த பிக் மேட்சை வச்சு தான் அந்த பாடசாலையினுடைய பிரபலமும் பேச.
எங்களுடைய பாடசாலையிலே கடினப்பந்து அணியை உருவாக்குவதற்கு தன்னுடைய சொந்த பணத்தை முதலீடு செய்து எங்களுடைய கடினப்பந்து அணி, மாணவர்களுக்கான கடினப்பந்து அணியை உருவாக்கியிருந்தார்.
இன்றைய நாள் வந்து வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏனென்று சொன்னால் தென்மராட்சியில் பல காலமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு விடயம் தென்மராட்சிக்குரிய ஒரு பிக் மேட்ச் ஒன்று இல்லை என்று, அது இன்றைக்கு தென்மறவர் என்ற பெயரில், எமது தேசத்தின் பெயரிலேயே, எமது மண்ணின் பெயரிலேயே அது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.
பாடசாலை அபிவிருத்தி குழுவின் ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து வரும் காலங்களில் ரிவோ கல்லூரியானது மேலும் வளர்ச்சியடையும் என்பதனை இந்த இடத்தில் கூற விரும்புகிறேன்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள், இந்நேர வணக்கங்கள். நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம் Cvakachcheri Driberk கல்லூரியின் மைதானத்திலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கிரிக்கெட் போட்டியிலே இணைந்திருக்கின்றோம். தென்மராட்சியிலே முதன்முறையாக தென்மராட்சியின் இரண்டு பாடசாலைகளுக்கு இடையிலான ஒரு மாபெரும் கிரிக்கெட் தொடர் நேற்றைய தினம் ஆரம்பமாக இருந்தது.
இந்த கிரிக்கெட் தொடரிலே மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரிக்கும் Cvakachcheri Driberk கல்லூரிக்கும் இடையிலான கிரிக்கெட் போட்டி தென் மறவர்கள் எனும் பெயரோடு நாமத்தோடு இந்த தொடர் ஆரம்பிக்க ஆரம்பமாகி இருந்தது. இந்த பாடசாலை சமூகத்தினரோடையும் நாங்கள் இப்பொழுது கலந்து உரையாடலாம்.
இந்த பாடசாலைக்கு நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனது அதிபர் பதவியினை பொறுப்பேற்றுக் கொண்டேன். அன்றைய நாளிலிருந்து நமது பாடசாலையின் ரிபர்க் கல்லூரியின் கல்வி வளர்ச்சியிலும் ஏனைய இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் எனது அக்கறையும் எனது வழிகாட்டலையும் பின்பற்றி பாடசாலையின் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நான் சுரேஷ், தொண்ணூற்றி எட்டு கலை வர்த்தக பிரிவு மாணவன், சாவ Cvakachcheri Driberk கல்லூரி. கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு நாங்கள் ஒரு கடினப்பந்து அணியை எமது கல்லூரியிலே உருவாக்க வேண்டும் என்ற பழைய மாணவர்களாக ஆன பிறகு எமக்கு ஒரு அவா இருந்தது. அதன் நிமித்தம் நாங்கள் அந்த நேரத்தில் பாடசாலை அதிபராக இருந்த அருந்தவாள் ஆசிரியரோட அதிபரோடும் தொடர்பு கொண்டு, லெனின் குமார் ஒரு சிறந்த ஆசிரியர் இருந்தார், விளையாட்டு ஊக்குவிப்பாளர், அவருடன் தொடர்பு கொண்டு இந்த மைதானத்திலே நாங்கள் ஒரு பழைய மாணவர் அணியை உருவாக்குவோம் முதலாவதாக சாவகச்சேரி என்று அதை நாங்கள் ரிபர்க் தாரகை என்ற பெயரிலே ஆரம்பித்திருந்தோம்.
இந்த வருடத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே எமது பாடசாலையின் மாணவர்களினால் வலயமட்ட விளையாட்டுப் போட்டி, மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றியீட்டி தேசிய மட்டத்துக்கு இரண்டு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
என்று பத்து வருடங்களை நாங்கள் கடந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல அணிகளுக்கு நாங்கள் ஒரு பல பயிற்சியை கொடுக்குற அணியாகத்தான் இன்று எங்களோட அணி வட ரிபர்க் தாரகை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ரிபர்க் தாரகை அணி ஒரு போட்டியில் பங்கு பெற்றது என்றால் யாழ்ப்பாண அணிகளுக்கு சற்று பயம் இருக்கிறது.
இதே போல ஏனைய கல்வி செயற்பாடுகள் ஏனைய செயற்பாடுகளும் எமது பாடசாலைக்கு வெளிநாடுகளிலிருந்தும் எங்களுக்கு நிறைய உதவிகளை வெளிநாட்டு பழைய மாணவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் உள்ள பழைய மாணவர் அமைப்பு, இங்கிலாந்தில் உள்ள பழைய மாணவர் அமைப்பு, கனடாவில் உள்ள பழைய மாணவர் அமைப்பு என பல்வேறு பிரதேச நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் உள்ள அமைப்புகள் மூலமாக நமது பாடசாலையின் செயற்பாட்டுக்கு போதிய அளவு ஒத்துழைப்பு செய்து வருகின்றார்கள்.
வேறு கல்லூரிகளாக இருந்திருந்தால் மனித உழைப்புகளை பணம் பலங்களை பாவித்து மைதானங்கள் அமைத்திருப்பார்கள். நாம் எமது சிறார்களின் பிஞ்சு கைகளால் தான் இந்த மைதானத்தை அமைத்திருக்கிறோம். அது அனைவருக்கும் தெரியும். இந்த மைதானத்தின் ஆரம்ப ஆடுகளம் போடும் பொழுது எமது கல்லூரி மாணவர்களின் இரத்தங்கள் தான் அந்த கல்களுக்கு கீழே இருக்கின்றது. அப்படி ஒரு மிகுந்த சிரமத்தின் மத்தியிலும் பண பிரச்சனையின் மத்தியிலும் இதை நாங்கள் அமைத்திருந்தோம். இன்று நாங்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறோம். மென்மேலும் மிளரக்கூடிய சூழ்நிலை உருவாகின்றது. மேலும் இந்த மைதானம் அடுத்த இனி வருங்காலங்களில் மிக மிக சிறப்பாக இருக்கும் என்றது எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
உண்மையிலே சொல்லப்போனால் எங்களுடைய பாடசாலையினுடைய பழைய மாணவரும் தற்பொழுது வெளிநாட்டிலே வதிந்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய ஸ்ரீபதி அவர்கள் எங்களுடைய பாடசாலையிலே கடினப்பந்து அணியை உருவாக்குவதற்கு தன்னுடைய சொந்த பணத்தை முதலீடு செய்து எங்களுடைய கடினப்பந்து அணி மாணவர்களுக்கான கடினப்பந்து அணியை உருவாக்கியிருந்தார்.
இந்த பாடசாலையினுடைய ஒரு பழைய மாணவன். உண்மையிலேயே நாங்கள் இந்த பாடசாலை நூற்றி எண்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வேளையிலே எங்களுக்கு ஒரு நீண்ட நாள் ஒரு கனவாக இருந்தது ஒரு பிக் மேட்சை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் ஒரு பாடசாலைகளுக்கான ஒரு துடுப்பாட்ட போட்டியிலே ஒரு பெயர் சொல்லக்கூடியதான ஒரு நிகழ்வாக இருப்பது இந்த பிக் மேட்ச். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல பாடசாலைகள் அந்த பிக் மேட்சை வச்சு தான் அந்த பாடசாலையினுடைய பிரபலமும் பேசப்படுவதுண்டு.
அந்த வகையில் இரண்டு பாடசாலைகள் தென்மராட்சியில் புகழ்பூத்த பாடசாலைகள் இரண்டான யா மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரியும் யா Cvakachcheri Driberk கல்லூரியும் இணைந்து பிக் மேட்ச் ஒன்றினை நடாத்துவதற்கு பழைய மாணவர் சங்கத்தினர் எமது நிர்வாகத்தினை கேட்டிருந்தார்கள்.
அதே போல் நாங்களும் எங்களுடைய பாடசாலையிலே அதுவும் தென்மராட்சியிலே ஒரு பிக் மேட்சை செய்ய வேண்டும் என்ற ஒரு நீண்ட கால அவா இருந்தது. அதன் அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பட்சும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மாணவர் அணியும் இணைந்து முதல் முதலாக இன்று நேற்றைய தினம் நாங்கள் இந்த Cvakachcheri Driberk கல்லூரிக்கும் மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரிக்கும் இடையிலான இந்த பிக் மேட்சை ஆரம்பித்திருக்கின்றோம்.
இந்த இடத்துல இந்த தொடரை ஆரம்பித்து வைத்த Cvakachcheri Driberk கல்லூரி ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் நன்றி. அதோடு சேர்ந்து ரெண்டு பாடசாலை சமூகத்திற்கும் இந்த போட்டியை ஆரம்பித்து வைத்ததுக்கு அனுமதி தந்ததற்கு நன்றி.
தென்மராட்சியினுடைய இரண்டு புகழ்பூத்த பாடசாலைகள் Cvakachcheri Driberk கல்லூரி நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே Meesalai Veerasingam மத்திய கல்லூரி நூறாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே மாணவர்கள் மற்றும் பழைய மாணவர்களிடையிலே உறவு பாலத்தினை இணைக்கின்ற வகையிலே இன்றைக்கு இந்த போட்டித் தொடர் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு இரண்டாவது நாளிலே பழைய மாணவர்களுக்கான போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. மாணவர்களிடத்திலே திறமையை வளர்க்கின்ற அதே வேளையிலே எங்களுடைய இரண்டு பாடசாலைகள் பாடசாலைகளுக்கு இடையிலான நட்புறவை வளர்க்கின்ற நோக்கிலே இந்த தொடர் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாகும்.
உண்மையிலேயே ஒரு இது ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று பதிவாகத்தான் இருக்கும். எங்களுடைய பாடசாலைக்கும் நூற்றி ஐம்பது ஆண்டு கால வரலாற்றிலே இது ஒரு புதிய ஒரு திருப்பம். அதே போல் வீரசிங்கம் மத்திய கல்லூரிக்கும் அவர்கள் அடுத்த ஆண்டு நூறாவது ஆண்டிலே கால் வைக்கின்றார்கள். அப்போ அவர்களுக்கும் ஒரு ஒரு வரலாற்று திருப்பமான ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
உண்மையிலே இன்றைய நாள் வந்து வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏனென்று சொன்னால் தென்மராட்சியில் பல காலமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு விடயம் தென்மராட்சிக்குரிய ஒரு பிக் மேட்ச் ஒன்று இல்லை என்று, அது இன்றைக்கு தென்மறவர் என்ற பெயரில் எமது தேசத்தின் பெயரிலேயே எமது மண்ணின் பெயரிலேயே அது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. யா சாவகச்சேரி ரிபர் கல்லூரியும் யா சாவகச்சேரி வீரசிங்க மகாவித்தியாலயம் சேர்ந்து இரண்டு கல்லூரிகளும் இந்த ஒரு வரலாற்று நிகழ்வினை ஆரம்பித்து வைத்திருக்கின்றன.
உண்மையிலேயே இந்த பிக் மேட்ச் தென்மராட்சியிலே, அதுவும் தென்மராட்சியின் ஒரு மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய பிரபலமான பாடசாலையான எமது ரிவர் கல்லூரியில் நடப்பதன் மூலம் எங்களுடைய பிரதேசத்தில், குறிப்பாக தென்மராட்சியில் கிரிக்கெட்டை, அதுவும் கடினப்பந்து துடுப்பாட்ட போட்டியை ஒரு சிறப்பாகவும் அதே போல் துடுப்பாட்ட வீரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு களமாகவும் இந்த பிக் மேட்ச் இருக்கும். எதிர்காலங்களில் இந்த பிக் மேட்சிலே போட்டியிடக்கூடிய வீரர்கள் தேசிய அணியிலோ அல்லது சர்வதேச போட்டிகளிலோ பங்கு பெற்றக்கூடிய ஒரு சாத்தியமான சூழல்கள் அமையும்.
இப்பொழுது கல்லூரியிலே இந்த போட்டி ஆக உருவாக்கப்பட்டு அது ஒரு பிக் மேட்சாக இங்கே பௌர்ணிக்கப்பட்டு எமது இளைஞர்களை மிகவும் ஒரு சிறப்பான ஆர்வமுள்ள ஒரு குழந்தைகளாக மாற்றி ஒரு சிறந்த சர்வதேச தரத்துக்கு செல்வார்கள் என்ற எந்தவித நம்பிக்கைக்கு உரிய தடையும் இல்லை. ஏனென்றால் மிகச்சிறந்த வீரர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் ஒரு ஓரிரு ஆண்டு காலங்களிலே சர்வதேச அணியிலே பங்கு பெற்றும் பொழுது சாவகச்சேரி மண்ணுக்கு அது பெருமையாகத்தான் இருக்கும். அந்த பெருமை ரிவர் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்துக்கும் சாவகச்சேரி ரிவர் கல்லூரியையும் தான் சார்.
உண்மையிலே எமது தேசத்தில், அதாவது தென்மராட்சியில் கடினப்பந்து தொடர்பான எந்த ஒரு வளர்ச்சி பாதைக்கான வழிகளும் இல்லை. ஆனால் இந்த ஒரு போட்டி வந்து இந்த தொடர் வந்து எமது தேசத்திலிருந்து, அதாவது தென்மராட்சியிலிருந்து இனிவரும் காலங்களில் தேசிய அணிகளுக்கு உள்வாங்கப்படக்கூடிய அளவுக்கு வீரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு சுற்று இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
உண்மையிலே பழைய மாணவர்களுடைய பங்களிப்பு என்பது பாடசாலையுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் எங்களுடைய பாடசாலையினுடைய கடின பந்து அணியிலே பங்கு பெற்றுகின்ற வீரர்கள் எதிர்காலத்தில் எங்களுடைய இலங்கை தேசிய அணியில் இடம்பெறுவதற்கு எங்களுடைய பழைய மாணவர் சார்பான பங்களிப்பு மிக பிரதானமாக இருக்கும். தொடர்ந்தும் எங்களுடைய பழைய மாணவர்கள் எங்களுடைய பாடசாலை அணியை வளப்படுத்துவதற்கு தொடர்ந்து அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ எல்லா குளப்படிகாரனுக்குள்ளேயும் ஒரு ஏதோ ஒரு திறமை ஒன்று இருக்குது. வேறு சொன்னால் நான் இந்த அதை ஏன் அந்த பகுதியின் இந்த பதிவை நான் சமூக ஊடகங்களில் பதிந்து நான் சொன்னேன், இந்த பாடசாலை எட்டு தரம் இடைநீக்கப்பட்டிருக்கேன் குளப்படிக்காக அடிபட்டு எல்லாத்தையும் உடைச்சு எல்லாத்தையும் அந்த அப்படி எப்படி எட்டு தரம் பாடசாலை களவட்டு நான். ஆனால் இன்றைக்கு அதே பாடசாலைக்கு ஒரு பிரதம விருந்தினர் கலந்து கொண்டிருக்கு. அதை அதை பார்க்க எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்ன சொன்னால் அதை நான் கேட்க கேட்க இருந்ததை விட அந்த எழுத்தில் அந்த விஷயத்தை பார்க்க மிகவும் ஒரு உணர்வுபூர்வமாக இருந்துச்சு.
மீசாலை வீரசிங்கம் பாடசாலையிலே மகளிர் கிரிக்கெட் அணி ஒன்று, பிரபலமான கிரிக்கெட் அணி ஒன்று இருக்கிறது. தென்மராட்சியிலேயே பேசப்படக்கூடிய ஒரு கிரிக்கெட் மகளிர் கிரிக்கெட் அணியாக வீரசிங்கம் அணி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய பாடசாலையிலே இருக்கின்ற போட்டி பயிற்சியாளர்களுக்கு தான் முதலில் நாங்கள் அந்த விடயம் தொடர்பாக நன்றியை தெரிவிக்க வேண்டும். தென்மராட்சி கல்வி வலயத்தில் மாத்திரமல்ல, எங்களுடைய மாணவர்கள் மாவட்ட மட்டத்தில் இடம்பெறுகின்ற போட்டிகளில் கூட வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த மாணவிகளினுடைய முழு முயற்சி, அந்த மாணவர்களுடைய பெற்றோர் மற்றும் பழைய மாணவிகள் வழங்குகின்ற ஆதரவு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே எதிர்காலத்திலே எங்களுடைய சில பாடசாலைகள், யாழ் மாவட்டத்தினுடைய சில பாடசாலைகள் இந்த காற்பந்து போட்டிகளில் எவ்வாறு மாணவிகள் பிரகாசிக்கின்றார்களோ அதுபோல எங்களுடைய பாடசாலை மாணவிகளும் எதிர்காலத்திலே மாகாண மற்றும் தேசிய அணிகளிலே பங்கு பெற்றுவதற்கான மூல முயற்சியை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
டீச்சர்ஸுக்கு நான் சொல்கிறேன் என்ன சொன்னால், நீங்கள் ஒரு குழப்படிகாரனை ஒதுக்கி விடாங்கோ, அவனுக்கு இல்லைன்ற ஒரு திறமை இருக்கும், அவனுக்கு இல்லைன்ற ஒரு ஆளுமை இருக்கும். அந்த அதை கண்டுபிடிச்சி நீங்கள் அவனுக்கு சொல்லிட்டீங்க காட்டிட்டீங்கன்னு சொன்னால் அவன் அந்த துறையிலேயே அவனது திறமையை வழிகாட்டுவான். அதால் நான் அதிபர், ஆசிரியர், பெற்றோர், சகோதரர்கள் அவர்கள் சொல்கிற ஒரே விஷயம் தான், குழப்படிகாரனை ஒதுக்காமல் அவனுக்குள்ள இருக்க ஒரு ஆற்றலை கண்டுபிடிச்சி அவனை வழிநடத்தினா அவன் நல்லா வருவான். அதோட இந்த சமூகமும் அடுத்த நிலைக்கு போகும்.
குறிப்பாக நான் சொல்லப்போனால் எங்களுடைய பயிற்றுவிப்பாளர் தர்சன் பழைய மாணவர், அவர் அவருடைய முயற்சியினால்தான் எங்களுடைய பாடசாலையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நேற்று மேட்ச் நடக்கின்ற பொழுது சின்ன சின்ன பொடியெல்லாம் சிறப்பாக விளையாடக்கூடியதாக இருந்தது.
என்றால் குறைந்த வளங்களுடன் அதிக திறமைகளை பயன்படுத்துகிற வீரர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
எமது பாடசாலையின் கல்வி வளர்ச்சிக்கு அல்லது ஏனைய இணைப்பாட விதான வளர்ச்சிக்கு இவர்களின் ஒத்துழைப்பும் இவர்களின் வழிகாட்டலையும் நாங்கள் பெற்று தொடர்ந்தும் எமது பாடசாலையினை முன்னேற்றி செல்வோம். அதற்கு எமது பாடசாலையின் ஏனைய நிர்வாக உறுப்பினர்களாக செயற்படும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் பாடசாலை அபிவிருத்தி குழுவின் ஒத்துழைப்பும் நமக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து வரும் காலங்களில் ரிவோ கல்லூரியானது மேலும் வளர்ச்சியடையும் என்பதனை இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன். நன்றி.
தொடர்ச்சியாக இந்த பிக் மேட்ச் ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய அணியினுடைய இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அணி பழைய மாணவர் அணியினுடைய ஒரு உந்து சக்தியோடு தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
தொடர்ந்தும் இந்த தொடர் சுற்றுகளிலிருந்து எதிர்வரும் காலங்களில் மிகவும் பிரபலமான வீரர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று வாழ்த்தி நான் என்றைக்கும் என்ற சப்போர்ட் இந்த டீமுக்கு இருக்கும்.
நன்றி பிரசாந்தன், ஏசியன் கேமுக்காகவும் வாழ்த்துக்கள். நன்றி சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கு, நன்றி கிஷோர் அவர்களுக்கும்.
நன்றி.